வணக்கம் நண்பர்களே, நம்ம தாரமங்கலத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் செயல்படுறது தான் இன்சுவை உணவகம். இந்த இன்சுவை உணவகத்தில் 50 ரூபாய்க்கு 5 வகையான கறியும் 149 ரூபாய்க்கு 10 வகையான டிஷ்ஷும் கொடுத்து அசத்துறாங்க தலைவர்களே. பிரியாணி வாங்கினாலும் சரி, ஒயிட் ரைஸ் வாங்கினாலும் சரி, அன்லிமிட்டெடுங்க. தமிழ்நாடு அளவில் இந்த கடை ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டதுனால தமிழ்நாட்டில் பல பகுதியிலேருந்து நிறைய நேயர்கள் வந்து இந்த கடையை விரும்பி சாப்பிட்டு போகிறாங்க. இந்த கடை மதியம் 12 மணிக்கு தான் துவங்குறாங்க. மதியானம் 3 மணி வரைக்கும் 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி கொடுக்குறாங்க. இந்த 50 ரூபாய்க்கு வாங்குற சாப்பாட்டை உட்காந்து சாப்பிடலாம்னா முடியாதுங்க. ஏன்னா பயங்கரமான ரஸ்ஸு. கடைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கூட்டம் பாருங்கள், அலைமோதும் பைக்கும் காரும்.
அண்ணா என்னென்ன டிஷ்ண்ணா இருக்குது 159 ரூபால?
149 ரூபாயில் 149 ரூபாயில் பார்த்தீங்கன்னா 10 வகை டிஷ்ஷுங்க.
149ண்ணா. ஆண்ணா.
முதல்ல நாட்டுக்கோழி, போட்டி, ஈரல், முட்டை, லாலிபாப், மஞ்சூரியன், மீன், கதம்பம், ரத்த முட்டை, தலைகறி, 10 ஐட்டங்க.
நாட்டுக்கோழி, போட்டி, ஆண்ணா. ஆ ஆ ஆண்ணா. ஆ ஆண்ணா. தலைக்கறி.
இது கூட அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் பிரியாணி.
ஆ பார்சல் இருக்கா?
பார்சல் இருக்குங்க. ரெண்டு பாக்ஸ் வரும்.
ஆ 2 பாக்ஸ் 190 ரூபாண்ணா.
190 ரூபா. 190 ரூபா.
ஒரு செட்டுங்கிறதே ஒரு செட்டுனாவே 2 பாக்ஸ் தான்.
சாப்பிட்டா 150ங்க.
ஆண்ணா.
பார்சல் 190 ரூபா.
90. சரி.
சரி.
தலைவர், அந்த நாலு பேர் அந்த டேபிள் க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணியாச்சா டேபிள்? ஆ, கொடுக்கல தம்பி.
ஆ சொல்லுங்க.
மீன், சிக்கன் லாலிபாப்பு, போட்டி, ரத்த பொரியல், தலைக்கறி, முட்டை மசால், சிக்கன் மஞ்சூரியன், கதம்பம், ஈரல், நாட்டுக்கோழி.
ஆண்ணா.
அங்கே பிரியாணி கொண்டு தலைக்கு.
அண்ணா வணக்கம். உங்கள் பேருண்ணா?
ராஜா.
ராஜா.
ம்.
எப்படிண்ணா எப்படி இப்படி குறைஞ்ச விலையில கொடுக்குறீங்க? கட்டுப்படி ஆகுதா? இந்த 50 ரூபாய்க்கு 5 வகை கறி, அப்புறம் 150 ரூபாய்க்கு 10 வகையான கறி, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதாண்ணா?
ஆமா. கட்டுப்படிலாம் ஆகாது.
இல்லையா?
ம்ஹ்ம்.
கொஞ்சம் கூட இப்போ வரதை அப்படியே ரொட்டேஷனாக போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. அப்படியே அப்படியே போட்டுருவோம். ம்.
எத்தனை ரேட் இருக்குண்ணா? ரேட்டில் என்னென்ன வெரைட்டி இருக்குண்ணா?
நம்மகிட்ட 49 ஒண்ணு, 149 ஒண்ணு.
49 ஒன்று, 149 ஒன்று.
ஆ, ஆ.
ஆண்ணா.
49க்கு 5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ஆண்ணா. ஆ
149 ரூபாய்க்கு 10 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ஆ. இப்போ 5 வகையான கறி இருக்குல்ல, அதில் டோட்டலாக என்னென்ன இருக்குண்ணா?
ஆமா. அதில் பிராய்லரு, நாட்டுக்கோழி, தலைக்கறி, ஈரல், ரத்த பொரியல், இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறி மாறி வரும்.
ஆ.
ஒரு 5 டிஷ்.
ஓ, இதுக்கெல்லாம் எப்போலேருந்துண்ணா நீங்கள் வேலை காலையில் ஆரம்பிப்பீங்க?
ஆ. 3 மணிக்கு எந்திரிக்கணும்.
3 மணி காலையிலேருந்து 3 மணிலேருந்தேவா?
காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கணும்.
ஆ ஆ
கறிக்கு போயிட்டு வந்துட்டு 6, 7 மணிலேருந்து அடுப்பில் இருக்கணும்.
ஆ.
அது அடுப்பில் முடிச்சிட்ட உடனே டெலிவரிக்கு போயிடணும்.
இப்போ அந்த 150 ரூபா முன்னாடியே செஞ்சுருவீங்களா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் இந்த இது.
ஆ, இல்லை இல்லை, எல்லாமே ஒரே சமயம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு.
அப்புறம் சிக்கனில் என்னென்ன இருக்குது, மட்டனில் என்ன இருக்குது?
மட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே 10 வகையான கறியில் பார்த்தீங்கன்னா தலைக்கறி, குடல், நாட்டுக்கோழி, பிராய்லரு, ஈரல், ரத்தம், மஞ்சூரியன், லாலிபப்பு, மீன், முட்டை மசால், கதம்பம், ப்ளஸ் அன்லிமிட்டெட் பிரியாணி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம், இதெல்லாம் சேர்த்து 149.
ஆண்ணா. ஆ. நெக்ஸ்ட்டு டோட்டலா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் நார்மலா ஆவரேஜா வருவாங்க?
அதாவது ஒரு 1100 பேர் வருவாங்க.
2க்கும் சேர்த்தேவாண்ணா?
ரெண்டுக்கும் சேர்த்து. அங்கே ஒரு 800, இங்கே ஒரு 250 ப்ளஸ் பார்சல்.
ஆ.
ம்.
ஏற்கனவே வரும்போது குடிசையெல்லாம் போட்டுருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இது பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலேயும் ஆ.
அந்த குடிசை சாஞ்சிருச்சு. அதுக்கு பதிலாக பழைய அட்டை எடுத்து ஆல்டர் பண்ணுறது.
ஓ! அதனால இது அதே இடத்துல போட்டீங்களாண்ணா?
ஆமாம்.
இதுக்கு மேல கடை ஏதோ டெவலப் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்களாண்ணா?
பார்ப்போம்.
ஸோ பண்ற மாரி இருந்தா பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு லஞ்ச் மட்டும் தானாண்ணா இல்ல
சாயங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் ஆனியன் ஊத்தப்பம் 50 ரூபா.
ஆனியன் ஊத்தப்பம். இப்போ ஏற்கனவே உங்க சேனல்ல பார்த்தேன்.
50 ரூபாய்க்கு.
இந்த பீட்ரூட்டு, கேரட்டு இது போட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பாப்பா போட்டிருந்தா.
அதே மாதிரி கேரட் தோசை, பீட்ரூட் தோசை, புதினா தோசை, மல்லி தோசை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் தான்.
ஆ. அது அன்லிமிட்டடாண்ணா?
50 ரூபா தான்.
அதுக்கு சாம்பார் மாரி ஏதோ ஒண்ணு.
சிக்கன் கிரேவி வந்துடும்.
Chicken gravy.
ஆமாம்.
ஓகேண்ணா. சரி ரன்னிங் டைம் எவ்வளோண்ணா?
7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும், 9 மணிக்கு முடிஞ்சிடும்.
அது நைட்டா?
ஆமாம்.
இப்போ இந்த இதுண்ணா?
இது 12 to 2.
இப்போ காலையில மதியானம் 2 வரையுமாண்ணா காலையிலேருந்து?
ஆமாம், ஆமாம், 12 to 2.
ஓகேண்ணா. எப்படி இந்த மாரி உங்களுக்கு செய்யலான்னு ஐடியா வந்துச்சு?
ஐடியாலாம் ஒன்றும் இல்லை. நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம்.
ஆ.
அது சும்மா பேசிக்காக.
ஏன்னா ரூ. 50 குடுக்கலாம். ஒரு சாப்பாடே இப்போ தாரமங்கலத்துக்கு போனோம்னு வைங்களேன், ஒரு நார்மலா ஏதோ ஒரு கடைக்கு போனா ரூ.
ஆ ஆ ம் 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 ம்.
70 சொல்றாங்க. ஆஃப் சாப்பாடு கூட ரூ. 50 சொல்றாங்க. எப்படி ரூ. 50க்கு 5 வகை கறி குடுக்குறீங்க? அதான் என்னால இப்போ வரையும் நம்பவே முடியல.
ஆமாம், கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல நாம ஒருத்தர் தான் வச்சுக்கிறோம்.
3.
ஏற்கனவே நெறைய பேர் போட்டிருக்கிறாங்க. சரி இது எப்படியா இருந்தாலும் கேட்கணும்ல.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்காக தான்.
அதான் லாபம் இருக்காது. இப்போ என்ன அன்னைக்கு வருதோ அடுத்த நாள் அப்படியே லாபம்லாம் எதுவும் இருக்காது.
இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப இந்த 2 கடை வைக்கிறதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே தாரமங்கலத்தில் ஹார்ட்வேர் கடை வச்சுருந்தேன். அதாவது லேப்டாப், கம்ப்யூட்டர், செல்ஃபோன்லாம் சர்வீஸ் சென்டர் வச்சுருந்தேன் அண்ணா சிலைக்கிட்ட.
ஆ.
அது முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே கொரோனாவுக்கு அப்புறம்.
இங்க இருக்கிறவங்க ஃபேமிலி தான் வேலை செய்றாங்க.
ஆமாம், ஃபேமிலி தான்.
முன்ன ஸ்டார்ட்டிங்ல எவ்வளோ பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ எப்படி?
அதான் ஸ்டார்டிங்கில் நம்ம அரை கிலோ கறியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
1/2 கிலோ.
இப்போ மொத்தமாகவே அரை கிலோ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில்.
எல்லாத்துலயும் 1/2 கிலோ எடுப்பீங்களா? ஓ! ஆண்ணா.
அரை கிலோ, 1 கிலோ அப்படி படிப்படியாக வந்து இப்போ ஒரு அரை டன்னு.
எல்லாம் சேர்த்து 1/2 டன் வந்துரும்.
அரை டன்னு.
ஓகே. வேற எதனால இப்ப இந்த குறைஞ்ச விலையில குடுக்கலான்னு தோணுச்சு?
ம். அது எதனால் குறைஞ்ச விலைக்கு கொடுக்கணும்னு சொன்னால், நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆரம்பத்தில் எனக்கு சாப்பிடணும்னு தோணும் இருக்காது.
ம்.
சரி கம்மி விலையில கொடுக்கலான்னு சொல்லி கொடுக்குறது தான். அப்படியே படிப்படியாக படிப்படியாக கொண்டு வந்து இப்படி இந்த இடத்துக்கு வந்துருச்சு.
ம்.
இப்போ நினச்சாலும் பின்னாடி போக முடியாது.
ஆமாண்ணா.
ஆமாம், நானும் மற்றவங்க மாதிரி நாலு காசு சம்பாதிக்கணும், கடனை கட்டணும் அப்படின்னு தான் தொழிலுக்கு வந்தேன்.
ஆமா. எல்லாருக்கும் இருக்கும்.
அந்த மாதிரி நினச்சி தான் வந்தேன். ஆனால் மற்றவங்க சாப்பிட்டு அதை பார்க்கும்போது எனக்கு அந்த எண்ணம் வரல.
இது லாபமே அவ்வளோக்கு
ம். லாபமே இல்லை, வராதுங்கிறத லாபம். இங்கே பாருங்கள், மேலே மேலே தீ பிடிச்சிருச்சு.
வரது.
ஒரு 2000 ரூபாய் இருந்தால் மாற்றிடலாம்.
ஆ.
6 மாதம் ஆகுது, பண்ண முடியல.
இப்ப அதுவும் பண்ணும்போது தான் இது ஆயிருச்சாண்ணா இங்க மேல?
ஆமாம், சமையல் பண்ணும்போது பிடிச்சிக்கலாம். ஓவர் ஹீட் இல்லை, தெரியல உங்களால் உட்கார முடியல இப்போ.
ஆ ஆமா. எல்லா பக்கமும் சமையல் நடந்துகிட்டே இருக்கே.
ம். ஆமாம், இப்போ முடிஞ்சிருச்சு. அதனால் கம்மி ஹீட் கம்மியாக இருக்குது.
ஆ.
ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போதெல்லாம் இன்னும் பயங்கர ஹீட்.
இப்போ 10 மணிக்கு 9க்கே ஆரம்பிச்சுருவீங்களா?
7 மணிக்கெல்லாம் அடுப்பு எரியும் நல்லா.
ஓ! ஓ! அந்த இதுக்கு செய்யணும். அப்புறம் தான் இது முடிக்கணும்.
ஆமாம்.